விஜய் கட்சிக்கு அதிக இடங்கள், சர்வேயில் அதிர்ச்சி ஊட்டும் உண்மை தகவல்கள். மும்பையைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் கணக்கெடுப்பு. வர்ற 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போதில், அந்த சட்டசபை தேர்தலில் வந்து திமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக, நா தமிழர் கட்சி போட்டியிடுது. இதில் வந்து விஜய் கட்சியான தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுதுல. இதில் வந்து விஜய் கட்சி வந்து 95 முதல் 105 தொகுதி வரைக்கும் கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அந்த மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனம் வந்து ஒரு கணக்கெடுப்பு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு நியூஸும் வந்திருக்கு. அதை வந்து இப்போ என்ன செய்திங்கிறத அந்த நியூஸாகவே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜய் கட்சியான தவெக தனித்து போட்டியிட்டு 95 முதல் 105 தொகுதிகளை கைப்பற்றும் என தனியார் நிறுவனம் எடுத்த சர்வேயில் தெரிய வந்தது. அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளையும் இந்த செய்தி வந்து ஏற்படுத்தியிருக்கு. சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடக்க உள்ள நிலையில் மக்களின் மனநிலை எப்படி உள்ளது என்பதை அறிய மும்பையைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து சர்வே எடுத்துள்ளது. இதில் பல அதிர்ச்சிகரமான முடிவுகள் கிடைத்துள்ளன. தமிழகத்தில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளில் திமுக கூட்டணி, அனைத்திந்திய அண்ணா திமுக கூட்டணி, தவெக கூட்டணி தனித்து போட்டியிட்டால் எந்தெந்த கட்சிக்கு உங்கள் ஓட்டு என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அவங்க இடத்துல, மக்களிடத்துல முன் வச்சிருக்காங்க சர்வே எடுக்கும்போது. இதற்கு வந்து மக்கள் அளித்த விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து 95 முதல் 105 தொகுதிகள் வரையும், திமுகவுக்கு 75 முதல் 85 தொகுதிகள் வரையும், அனைத்திந்திய அண்ணா திமுகவிற்கு 55 முதல் 65 தொகுதிகளையும், நாம் தமிழர் கட்சிக்கு, அதாவது சீமான் கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு மற்றும் இதர கட்சிகள் 5 முதல் 10 தொகுதிகளை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அந்த சர்வேல. ஓட்டு சதவிகித அடிப்படையில் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து 34.55-உம், திமுகவிற்கு 30.20-உம், அனைத்திந்திய அண்ணா திமுகவிற்கு 27.85-உம், நாம் தமிழர் கட்சிக்கு 4.40-உம், இதர கட்சிகள் 3% ஓட்டுகள் பெறும்னு அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. அதாவது ஓட்டு சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு 34.55, திமுகவுக்கு 30.20, அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு வந்து 27.85, நாம் தமிழர் கட்சிக்கு 4.40, மற்ற இதர கட்சிலாம் இருக்குல்ல சுயேட்சைலாம், அதுக்கு வந்து 3% சொல்லியிருக்காங்க. முதல்வர் வேட்பாளர் என்ற அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு 18.6%-உம், விஜய்க்கு 39.4%-உம், பழனிசாமிக்கு 18.6-உம், அண்ணாமலைக்கு 4.7-உம், இதர கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு 4.4% ஆதரவு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணால், அண்ணாமலை வந்து கணக்கு வச்சு செஞ்சுருக்காங்க. இது எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்க போகுதுங்கிறது அப்புறம் தான் தெரியும். ஏன்னா இப்போ தான் அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா மாநில தலைவராகவும் இப்போ இல்லை, அதனால் தேர்தல் போட்டிடுறாரா என்னங்கிறது இல்லை. ஆனால் அவங்களே சேர்த்து அவங்க கணக்கெடுத்திருக்காங்க. அதான் பார்க்கணும்னா முதல்வர் வேட்பாளர் என்ற அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து 18.66 புள்ளியும், விஜய்க்கு 39.4, பழனிசாமிக்கு வந்து 18.6, அண்ணாமலைக்கு 4.7, இதர கட்சிகள் வேட்பாளருக்கு 4.4% ஆதரவுன்னு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னங்கிறத வந்து தேர்தலில் ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் இந்த முடிவில் தான் என்னன்னு சொல்ல போகுது. ஏன்னா இவங்க சர்வேல தான் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படையில் வேறு அந்த மும்பை குழு வந்து ஒரு கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படையில் எடுக்கப்பட்ட சர்வேயில் முக்குலத்தோர் சமுதாயத்தில் அதிமுகவுக்கு 42.2%, தமிழக வெற்றி கழகத்திற்கு 34.5%, திமுகவிற்கு 17.3% ஆதரவு உள்ளதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. வன்னியர் ஜாதியில் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து 39.5, அனைத்திந்திய அதிமுகவுக்கு 36.2, திமுகவிற்கு 19.0% கிடைத்துள்ளன. வெள்ளாளர் கவுண்டர் ஜாதியில் அனைத்திந்திய அதிமுகவுக்கு 35.8%, தமிழக வெற்றி கழகத்திற்கு 35.3, திமுகவிற்கு 20.5 கிடைச்சிருக்கு. இப்படி தான் அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இந்த சர்வே வந்து தமிழக வட்டாரத்தில் இந்த சர்வே வந்து தமிழக அரசியல் வட்டாரத்திலிருந்து மிகுந்த சலசலப்பை ஏற்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து இது வந்து ஒரு சர்வே தான். இது வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குங்கிறது யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, 2026 எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத. அந்த மனநிலை வந்து இப்போ வந்து நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லிட முடியாது. ஆக மொத்தத்தில் எல்லா கட்சிகளை வந்து நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் முதலமைச்சராக வருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் கவிஞர் எஸ். குடந்தை சிவராஜ். வணக்கம்.